சரிதானே? நான் கைநாட்டு இல்ல.
நான் என்ன கால் நாட்டா போடுறேன்? நீங்க இந்த குட்டி நாய் மாதிரி குலைச்சு கொண்டு வரக்கூடாது. பொறுமை கொஞ்சம். நான் கேட்கிறேன் என்னென்றால், பொறுமை
இது கைதட்டுற இடம் இல்ல.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை போய் குட்டி நாய் பெரிய நாய் என்று கலக்கிறதுக்கு ஒரு படிப்பறிவு இருக்கும்.
நடந்திருந்தால் அதை திருத்த பாருங்க. சும்மா விசர் பைத்தியங்களுக்கு தான் காய்ச்சி கொண்டிருக்கிறார். உனக்கு இருந்தா போய் போய்
எனக்கு இருக்கு தாராளம். நாங்களும் இங்க பால் கமிட்டி எடுத்து கொடுக்கல.
பொம்பளைகளோட அளவா பார்த்து கதையும்
நான் இளங்குமரன் என்ற பாராளுமன்ற உறுப்பினரை யாருமே அந்த நாய் அது இதுன்னு கலைக்க வேணாம்னு தான் சொன்னேன் நான்.
தாமல் தவறு பொறுமை கதைக்க விடுங்க, தயவு செய்து கதைக்க விடுங்க.
இல்ல அளவிட்ட வடியா தான் இவ்வளவு கூடினது.
முதலாவது நீங்க இந்த குட்டி நாய் மாதிரி குலைச்சு கொண்டு வரக்கூடாது. பொறுமை கொஞ்சம். நான் கேட்கிறேன் என்னென்றால், பொறுமை கொஞ்சம், பொறுமை கதைக்க விடுங்க.
இது கைதட்டுற இடம் இல்ல.
இல்ல என்னண்டா
நீங்க இப்படி கதைச்சு இது
நீ கொஞ்சம் பேசாயிரம் கொழும்பு
கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் என்னண்டா இதுல ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்து குட்டி நாய் பெரிய நாய்
அங்க என்ன செய்யுது?
சரி
என்று
குட்டி நாயும் இல்ல,
பொறும்
சொல்றதுக்கு நீங்க யோசிக்கணும்.
மண்ட நாயும் இல்ல, யோக்கியமோட
என்னண்டா ஒரு
உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து
ரெண்டு வாழ பேர் உன்னோட கதைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட் வந்து இங்கிலீஷ்ல இருக்காலும் உங்களால வாசிக்க இயலாது.
நாங்கள் கதைக்கிறது இந்த விஷயத்துல தவறு நடந்திருந்தால் அதை திருத்த பாருங்க.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை போய் குட்டி நாய் பெரிய நாய் என்று கலக்கிறதுக்கு ஒரு படிப்பறிவு இருக்கும்.
சும்மா விசர் பைத்தியங்களுக்கு தான் காய்ச்சி கொண்டிருக்கிறார். உனக்கு இருந்தா போய் போய்
எனக்கு இருக்கு தாராளமா MBBS எழுதி இருக்கு. இது கௌரவ தலைவர் என்னண்டா இல்ல இல்ல அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட்டி இல்ல இல்ல ஓலவல் லெவலோட நான் கதைக்கிறாரு தானே, கை நாட்டுகளோட நாங்க இங்க கதைக்கல. ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை போய் குட்டி நாய் பெரிய நாய் என்று கதைக்கல. அது சரிதானே?
சரி சரி
இல்ல அது சரி சரி பார்த்தேன்.
நாங்களே நேரம் பொறுமையா தான் இருக்கிறோம்.
சரி
இவ்வளவு நேரம் பொறுமையா தான் பார்த்துட்டு இருக்கிறோம். பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கும். சும்மா
இல்ல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் குட்டி நாயன்னு சொன்னது அவமானம். சரிதானே? அவனா அது இருக்கிறாள்
கொழும்புல கோட் போடுறதுக்கும் வேட்டி ஏறுறதுக்கும் இங்க தேவை இல்லையே.
அப்படி சொல்லி நீ உங்களே சொன்னது
அது அவரவர விருப்பம்.
உங்களை சொன்னது
அதுக்கு என்ன தேவை இருக்கு? நீங்க கதைக்க வேண்டிய விஷயம் இங்க கதைங்களேன்.
உங்களை
டிசிக்கு சேர்மன்னா சேர்மன் மாதிரி நடவுங்க.
கேட்கல கேட்கல, சும்மா குணராம போன் எடுத்து நேராக எங்கோ
சும்மா கதைக்கிறீங்க வந்து
சரி
முதலிலும் வேற யாரோட வச்சுக்கொள்வோம். இங்க என்னடா தலைவர் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்க. தலைமையிலும் அப்படி, இந்த தமிழரசு கட்சியின் தலைமையிலும் அப்படி, கை நாட்டு கேசுகள்
உங்களோட வீட்டை பிள்ளை எரிஞ்ச மாதிரி நினைக்கிறாரு. இங்க
சரி சரி
இதிலும் அப்படி, அதே இந்த பிரதேச உறுப்பினர்களும் அப்படி.
சரி, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
ஒரு பிள்ளை வேலை செய்யற பிள்ளை எரிஞ்சு தான் கொண்டாடலாம்.
மரியாதை நீங்க சுரந்திரம் எங்களுக்கு. நாங்களும் இந்த பால் கமிட்டி எடுத்து கொடுக்கல.
பொம்பளைகளோட அளவா பார்த்து கதையும்
எப்படிப்பட்ட ஒரு அசிங்கமான இல்ல இல்ல இந்த மாதிரியான என்ன கவலைண்டா இல்ல இல்ல
சரி கொஞ்சம் இருங்க. சரி
நாங்கள் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
இல்ல அமைச்சர் இல்ல இல்ல நாங்க மரியாதை
சரி சரி
நாங்கள் பொறுத்தான் இருக்கிறோம்.
எல்லாம் கலைஞர் தானே நீங்க
சரி சரி பொறு.
இல்லைன்னா நாங்கள் கேட்போம்.
அமைச்சர்
சரி, அமைதியா இருந்து.
கேட்ட விடையில
சரியா, அமைதியா
இல்ல இந்த கண்ட கண்ட கை நாட்டுகள் எல்லாம்
இருங்க இருங்க.
போடா நாயே மடியாண்டு எனக்கு அது பெரிய வேலையில திருப்பி கேட்கறதுக்கு. நான் சொன்னேன் இளங்குமரன் என்ற பாராளுமன்ற உறுப்பினரை யாருமே அந்த நாய் அது இதுன்னு கலைக்க வேணாம்னு தான் சொன்னேன் நான். இதெல்லாம் 10-15 வருஷம் பாராளுமன்றத்தில் இருந்து நக்கே வெக்கம்.
அவருக்கு நான் சொல்லல. நான் சொல்றேன்னா நாங்கள் கலைக்கிற விதம் வந்து சும்மா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான்.
யாருக்கு சொன்னது? இல்ல இல்ல எப்பவுமே குழப்புறது, சகலத்தையும் குழப்புறது ஒன்றுமே தெரியும். இந்த பிரசன்டேஷன் எப்படி செய்யணும் வீட்டு சொல்லுங்க பாப்போம். அதுல என்ன இருக்கு வாசி.
எல்லாம் தெரியும் உனக்கு இங்கிலீஷ் உனக்கு நீ கதை எங்கடால எங்களை கதைக்க தெரியும்.
அவருக்கு என்ன மர்மம்? எனக்கு மரியாதை திருப்பி கதைக்கலாம் இல்ல. ஆனா நான் படிச்சவன்.
நீ விளையாட்டு நான் என்ன கால் நாட்டா போடுறேன்?
சரிதானே? நான் கை நாட்டு இல்ல. நீ கால் நாட்டு தான் போட்டு வந்துட்ட.
நீ குட்டையாட்ட பண்ண
இல்ல இல்ல, நாங்கள் ஐயா கௌரவ அமைச்சர்
உன்ன மாதிரி கால் நாட்டா நான்?
கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஒன்னு தலைவர் சபை நடத்தணும். இல்லைன்னா சபையில
இல்ல இல்ல, அந்த பார் பர்மிட்டே கொடுத்தவன் எல்லாம் இங்க வந்து போவாரு கதைக்க பார்த்து நிக்கலாது. கள்ள முழு கள்ளர்கள் இவனெல்லாம் 15 வருஷம் இந்த வடக்கு மாநிலத்தை ஒழிச்சது. இல்லாட்டி நான் எங்க மாதிரியான ஆட்கள் வாழ்க்கையில அரசியலுக்கு வந்திருக்க மாட்டோம். நாங்க வாழ்க்கையில அரசியலுக்கு வந்திருக்க மாட்டோம். உங்களுக்கு தேவையே இல்லை. கல்லையில பார் பர்மிட் எடுத்து கொடுக்கறது, இடியமீன் ஜமீன் வேலை பார்க்கறது, இப்படிப்பட்ட காவாலி எல்லாரும் எங்க சமூகம் அழிஞ்சு போகுது.
நீங்க அதையும் நாங்க பார்த்துருவோம். உங்களால ஒன்றை உறுதிப்படுத்த இயலாது.
இந்த வரைக்கும் இதுல இருக்க எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் பார் பர்மிட் எடுத்தான்னு சொல்லுங்க
உங்களுக்கு ஒன்று ஒரு ஆண் தெரியும்.
சரி சரி அமை சரி ரைட்.
பாப்போம்.
அப்படின்னா அமைச்சர் நீங்க அதை சொல்லுங்க, உறுதிப்படுத்துங்க.
அடுத்த
ஐயா வணக்கம்.
ஒரு உறுதிப்படுத்துங்க.
ஐயா கொஞ்சம் எங்க மக்கள்கிட்ட குரலுக்கு செவி கொடுங்க.
பார் பர்மிட் என்பதை நீங்க
ஐயா மக்கள்கிட்ட குரலுக்கு செவி கொடுங்க.
இல்ல,
நீங்கள் உங்களோட சண்டை அங்களை வச்சுக் கொள்ளுங்க. நாங்கள் வந்து மக்களுடைய பிரதிநிதிகள்.
தயவு
எங்களுக்கு எவ்வளவு தேவையோட வந்திருக்கிறோம்.
இல்ல, தயவு செய்து ஐயா அமைதியா இருங்க கொஞ்சம்.
ஐயா எம்பி மேர் கொஞ்சம் சத்தத்தை குறையுங்கோ. ஏன்னா எங்களால நீங்க வந்து நீங்க இங்க சண்டை பிடிக்க இல்ல.
தயவு செய்து நேரம்.
அதை
வரிப்பணத்துல இடம்பெற
நாங்க கடத்தொழிலாளர், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
எங்கட வரிப்பணத்துல நீங்கள் எல்லாரும்.